இன்னும் கொஞ்சம் தொலைவு போனால் கோயில் வந்துடும். அந்த குகைக்கு தான் நம்ம இப்போ போக போகிறோம் பாருங்கள். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம எங்கே வந்திருக்கோம் பார்த்தீங்கன்னா திருப்பத்தூர் மாவட்டம் ஆம்பூரில் கைலாசகிரி முருகன் சன்னதி இருக்குது. இது பார்த்தீங்கன்னா மலை மேலே தான் இருக்குது. இந்த மலைக்கு செல்லணுன்னா ரெண்டு பாதை இருக்குது. ஒன்று இந்த படிக்கட்டு வழியாகவும் செல்லலாம். கிட்டத்தட்ட படிக்கட்டு பார்த்திங்கன்னா ஒரு எட்நூற்றம்பது ஒரு ஆயிரம் கிட்டே இருக்கும். அதே மாதிரி இன்னொரு பாதையும் இருக்குது. அப்படி போனீங்கன்னா பாதி தொலைவுக்கு டூ வீலர் மூலியமாகவும் போகலாம். ஸோ டூ வீலர்லேயும் போகலாம், படிக்கட்டு வழியும் போகலாம். சில பேர்னால் நடக்க முடியாதுன்னா பாதி தொலைவு டூ வீலரில் போய்ட்டு அங்கேருந்து படிக்கட்டு அப்படியே ஜாயிண்ட் ஆகிக்கும், அங்கேருந்து அப்படியே போகலாம். ஓகேங்களா? இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா ஒரு நாலரை நிமிஷம் நான் வந்து படிக்கட்டில் நடக்கிறதே போட்டிருப்பேன். ஸோ அதனால் நீங்கள் ஸ்கிப் பண்ணாத பாருங்கள். எதனால் அப்படி போட்டிருப்பேன்னா அந்த வீடியோ பார்த்தா உங்களுக்கு தெரியும். அதே மாதிரி நம்ம சேனல் புதுசாக வந்திருக்கேன், டூர் வைப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். என்னோடய சேனலில் இந்த மாதிரி நிறையா திருத்தலங்கள், சுற்றுலா தலங்கள் எல்லாம் போட்டிருப்பேன். ஸோ அதெல்லாம் பாருங்கள். ஓகேங்களா? வாங்க கோயிலுக்கு மேலே போயிட்டு கோயில் எப்படி இருக்குது. அதே மாதிரி இன்னொரு விஷயம் என்னென்னா, இந்த கோயிலில் ஒரு ஏழு குளங்க இருக்குதான். அந்த ஏழு குளத்தோட அதிசயம் என்னென்னு பார்க்கலாம். ரெண்டாவது, முற்காலத்தில் ஆற்காடு நவாபு இந்த இடத்த ஆளும் போது, இந்த இடம் மட்டும் இல்லை, இங்கேருந்து பல ஊரை வந்து ஆற்காடு நவாப் ஆண்டிருக்காரு. ஸோ அவரோட மேலேயும் அவர் ஆண்ட ஒரு சில தடயங்கள்லாம் இருக்குது. ஸோ அதையும் இந்த வீடியோவில் உங்களுக்கு காட்டுறேன். ஸோ அதனால தான் ஒவ்வொரு விஷயமும் இந்த வீடியோவில் சொல்ல போகிறது எல்லாமே உண்மையானது. ஸோ வாங்க போய் பார்க்கலாம் மேலே. இதுதான் ஸ்டார்டிங் பாயிண்ட்டு படிக்கட்டில் போகிறவங்களுக்கு. ஸ்ரீ சுப்பிரமணிய சுவாமி தேவஸ்தானம், கைலாசகிரி மலைப்பாதை படையமைப்பு திருப்பணி. ஸோ இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா படிக்கட்டும் இருக்குது பாருங்கள். படிக்கட்டிலே நம்ம ஏறி வரலாம். படிக்கட்டில் பாதி தொலை முழுசாகவும் ஏறலாம். அப்படின்னா ரொம்ப நான் படிக்கட்டில் ஏற முடியாதவங்க வாகனத்தில் இந்த வழியாக வந்து மலை மேலேயும் வாகனம் வரும். ஸோ பாதி தொலைவு தான் வரும். அதுக்கப்புறம் நம்ம இந்த படிக்கட்டில் அப்படியே ப ஏறி போகலாம். நம்ம சேனலுக்கு புதுசாக வரவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். டூர் வைபு சேனலுக்கு வாங்க கோயில் உள்ளே போய் பார்க்கலாம். பாருங்கள், அடர்ந்து காடு மலையில் இருக்குது அந்த கோயில். இன்னும் நடந்து போனோம். பாதி தொலைவு வண்டியில் வந்தாச்சு டூ வீலரில். அதுக்கப்புறம் மீதி இருக்கிற பாதையை நம்ம நடந்து போகிறோம். வாங்க போய் பார்க்கலாம். வாங்க போகலாம்.
ஆஞ்சநேயர் இந்த இடம் வந்து பார்த்திங்கன்னா இந்த மொத்த படிக்கட்டுக்கும் இதுதான் சென்டர் பிளேஸு. மொத்த படிக்கட்டுமே இதான் சென்டர் பிளேஸு. கீழே அடிவாரத்திலிருந்து மேலே சன்னதி வரைக்கும் எவ்வளோ தொலைவு நம்ம நடக்கிறோமோ இந்த இடத்துக்கு வந்துட்டாவே பாதி தொலைவை கடந்துட்டோன்னு ஒரு அடையாளத்துக்காக இந்த ஆஞ்சநேயர் சன்னதி இங்கே வச்சுருக்கிறாங்க. ஸோ இதுக்கப்புறம் இப்போ நம்ம எவ்வளோ தொலைவு நடந்து வந்தோமோ இதிலிருந்து அதே தொலைவு மேலே நடக்கணும். வாகனத்தில் பாதி தொலைவு வந்தவங்களுக்கு இது கிட்ட தான் தெரியும். கீழேருந்து அடிவாரத்திலேருந்து நடந்து வந்தவங்களுக்கு ஸோ இது பாதி தொலைவு. இதிலிருந்து நம்ம எவ்வளோ தொலைவு நடந்தோமோ மீதி இன்னும் மேலே அவ்வளோ தொலைவு நடந்தால் கோயில் வந்துடும். பெரிய பெரிய பாறைகள். கொஞ்சம் தொலைவு நடந்ததுக்கு மூச்சு வாங்குது. இன்னும் நூற்றி இருபது மீட்டர் இருக்கான். படிக்கட்டு ஒரே நேர் நேராக இல்லாத வளைஞ்சு வளைஞ்சு தான் போகணும். அப்படி தான் அமைஞ்சிருக்குது இந்த கோயில். இங்கே முருகன் வந்து வள்ளி தேவானோட காட்சியளிக்கிறாரு. முருகன் கோயில் பெரும்பாலும் மலையில் தான் அமைஞ்சிருக்கும். பழனி, திருத்தணி இந்த மாதிரி எல்லாம். ஸோ அதே போல் தான் இந்த கோயிலும் அமைஞ்சிருக்கு. தெரியுது பார்த்தீங்களா? அதான் ஆம்பூர் நகரம். அந்த சைடு போகக்கூடாது, கொஞ்சம் ரிஸ்க்கு தான். இந்த கோயிலுக்கு வரணும்னு நினச்சிங்கன்னா நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன், வாங்க. மூச்சு வாங்குது, என்னால் பேச முடியல, தொடர்ந்து நடந்துன்னே இருக்கிறேன்ல, அதனால். நம்ம பெங்களூர் ஹைவேல இருக்கிற ஆம்பூருக்கு வந்தீங்கன்னா வேலூர் அப்படியே ஆம்பூரில் வந்து இறங்கிட்டு நீங்கள் அங்கேருந்து ஆட்டோ மூலியமாக வரலாம். டூ வீலரில் வரவங்க பார்த்து பத்திரமா வாங்க, சேஃப்டி ரொம்ப முக்கியம். இன்னும் கொஞ்சம் தொலைவு தான் கோயில் தெரிய ஆரம்பிச்சிருச்சு என்னோடய கண்ணுக்கு. அல்லி பூனை நல்லா பூத்துருக்கு பாருங்கள். இங்கே நல்லா மழை பெஞ்சிருக்கு. கோயில் வந்துருச்சு. நம்ம திருப்பத்தூர் மாவட்டம் ஆம்பூரில் இருக்கிற இந்த மலையில் கைலாசநாதர் கோயில் இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா முருகன் வந்து வள்ளி தேவையானோட காட்சி அளிக்கிறாரு. ஸோ அந்த கோயிலில் தான் நம்ம வந்திருக்கோம். இங்கே நிறையா பார்த்தீங்கன்னா குளம் இருக்குது. கோயிலுக்கு வர விரும்புவேன். பெங்களூர் ஹைவேயில் ஆம்பூர், ஆம்பூர்லேருந்து நீங்கள் பஸ் ஸ்டாண்டில் இறங்கிட்டு அங்கேருந்து நீங்கள் ஆட்டோ பிடிச்சி கூட நீங்கள் இந்த உமர்புதூர் இந்த ஊருக்கு வரலாம். இங்கேருந்து கைலாசநாதர் கோயில் கேட்டால் இந்த ஊரில் மக்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். சரி, போய் பார்க்கலாம் வாங்க. இதான் கோயிலோட முழு தோற்றம். இது கொடிமரம். இது ஸோ அது விநாயகர் டெம்பிள். ஸோ நம்ம மலை மேலே இருந்து வியூ பாயிண்ட் பார்த்திங்கன்னா இதுதான் ஃபுல். இது இது சுற்றி நிறையா மலை இருக்குது. ஸோ இந்த கைலாசநாதர் மலை வந்து ரொம்ப பிரசித்தி பெற்றது. இங்கே பார்த்தா பங்குனி முருகனுக்கு எந்தெந்த நாள் நல்ல விசேஷமான நாளோ பக்தர்கள் எல்லோரும் வந்து பால் காவடி வேலு எல்லாமே தன்னுடைய நேர்த்தி கடனை செலுத்துவாங்க. அப்போ இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா பயங்கரமாக கூட்டமாக இருக்கும். ஸோ படிக்கட்டுலேயும் அதே மாதிரி கூட்டமாக இருக்குங்க. நீங்கள் ஃபேமிலியோடு வரலாம், இல்லை கூட யாருனா கூட்டிகிட்டு வர்றது நல்லது. ஸோ இங்கே அமைதியாக இருக்கிறதுனால கொஞ்சம் குளத்துக்கிட்ட போகலாம். ஒரு குளம் இங்கே வந்து பார்த்திங்கன்னா தாமரை குளம். இது தாமரை குளமா. இந்த சைடு இருக்குது பார்த்திங்கன்னா பச்சை குளம்னு சொல்கிறாங்க. ஸோ டக்குன்னு உங்களுக்கு தெரியாது, கிட்ட போனால் தான் தெரியும். இது பாறைன்றதுனால நம்ம ரொம்ப நெருக்கமாக போக முடியாது. அதுக்கப்புறம் அந்த பக்கம் அந்த ப்ளூ கலர் ஷீட்டு போட்டிருக்குல்ல, அதுக்கு அண்ணாண்ட பார்த்திங்கன்னா சூரிய குளம். அதுக்கப்புறம் அந்த மலை மேலே பார்த்திங்கன்னா யானை குளம்னு இருக்கும். ஸோ இந்த மாதிரி இந்த மலையை சுற்றி பல குளங்கள் இருக்குது. இந்த கோயிலை பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு ஆரம்பத்தில் ஆற்காடு நவாபு போருக்காக பயன்படுத்தினாராம். ஆற்காடு நவாபு வந்து இதை சுற்றி உள்ள நகரங்களை ஆண்டும் போது இந்த மலையை வந்து பயன்படுத்தியிருக்கிறாரு அந்த காலத்தில். ஸோ இதுதான் தாமரை அல்லி குளம், அல்லி தாமரை குளம். இங்கே இருக்கிற பல குளங்களில் இந்த தாமரை குளம் ஒன்று. ஸோ இதுதான் அந்த முருகன் டெம்பிள். ஃபுல்லாக பாறையாக தான் இருக்குது. இப்போ யாரும் ஆள் நடமாட்டமே இல்லை. ஸோ இங்கே பங்குனி உத்திரம் மற்ற இந்த ஆ முருகனுக்கு உகந்த நாள் எல்லாமே பார்த்திங்கன்னா அந்த மாதிரி நேரத்திலலாம் இந்த கோயிலில் நிறைய பக்தர்கள் வந்து போகிறதுக்கு ஏதுவாக இருக்கிறது. ஸோ இது குளம் பாருங்கள். இந்த கோயிலை சுற்றி பார்த்திங்கன்னா பல குளங்கள் இருந்தாலும் இந்த தாமரை குளம் தான் ரொம்ப முக்கியமான கொ குளமாக கருதப்படுகிறது. இந்த கோயிலுக்கு மற்ற எந்த கோயிலுக்கு இந்த கோயிலுக்கு வந்துட்டு பேர் மற்ற எந்த குளத்துக்கு போனாலும் சரி போகலாட்டும் சரி, ஆனால் ஃபஸ்ட்டு இந்த குளத்துக்கு வந்துடணும். இந்த குளத்துக்கு வந்துட்டு இந்த கோயிலோட ஐயரே ஃபஸ்ட்டு இங்கே வந்து தண்ணி தெளிச்சுட்டு தான் கோயில் உள்ளேவே போவார் கர்ப்ப குளத்துக்கே. அதே மாதிரி அபிஷேகத்துக்கும் பயன்படுற தண்ணியாகவும் இதுதான் இந்த கொ குளத்து தண்ணி தான் பயன்படுத்துகிறாங்க. ஸோ ரொம்ப முக்கியமான குளம் இது. இதில் நீராடினா வந்து பல தோஷங்கள் வந்து நீங்கப்படுகிறது என்று வரலாறு சொல்லப்படுகிறது. அவங்க என்ன வேண்டுனாலும் அது கண்டிப்பாக நடக்குதுன்றாங்க. ஸோ ரொம்ப முக்கியமான குளம். நீங்கள் இந்த கோயிலுக்கு வந்தீங்கன்னா இந்த கோயிலில் ஃபஸ்ட் இந்த குளத்துல இறங்கி தண்ணி தெளிச்சுட்டு அதுக்கப்புறம் இல்லை நீராடிட்டு அதுக்கப்புறம் சாமி தரிசனம் போங்க.
இது பார்த்திங்கன்னா சூரிய குளம். இங்கே பாருங்கள் சூரிய குளம். நம்ம அங்கே பார்த்த தாமரை குளம். இந்த கு குளத்துக்கு பேர் வந்து சூரிய குளம். இது பார்த்திங்கன்னா பாறைக்கு கீழே இருக்குது. ஸோ இந்த மாதிரி சிறிய சிறிய குளம் வந்து இந்த மலையை சுற்றி நிறையா இருக்குது இந்த முருகன் கைலாசநாதர் டெம்பிளுக்கு. ஸோ கம்பல்சரி நீங்கள் பக்தர்கள் யார், முருகர் பக்தர் யாராக இருந்தாலும் சரி, இல்லை இந்த கோயிலுக்கு கண்டிப்பாக வரேன்னு நினச்சிங்கன்னா இந்த மலைக்கு வாங்க. கைலாசநாதர் கோயிலுக்கு ஆம்பூர் பக்கத்துலேயே இருக்குது, திருப்பத்தூர் மாவட்டம். இதுக்கு முன்னாடி வந்து இது வேலூர் மாவட்டமாக இருந்தது. இப்போ ஒரு சில வருஷத்தில் தான் இது திருப்பத்தூர் மாவட்டமாக மாறிடுச்சு. ஸோ ஆனால் இந்த கோயில் இருக்கிற இடம் வந்து பார்த்திங்கன்னா ஆம்பூர். இந்த கோயில் முக்கிய அமைப்பு பார்த்திங்கன்னா இந்த மலை ஒரே பாறையில் ஆனது. கீழே இங்கே கீழே அடிவாரத்துலேருந்து ரோட்டுக்கிட்டேருந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த மலை எப்படின்னா ஒரே பாறையில் உருவான மாதிரியே இருக்கும். அதுவும் இந்த கோயிலுக்கு ஒரு அதிசயமாக காணப்படுகிறது. ஸோ என்ன தான் நீங்கள் வீடியோவில் பார்த்தாலும் இந்த கோயிலை நீங்கள் இந்த அழகை ரசிக்கணுன்னா நேரில் வாங்க, நேரில் வந்து பாருங்கள். ஆம்பூர் கைலாசநாதர் முருகன் சன்னதி. இந்த கோயிலில் இந்த குளத்தோட அதிசயம் என்னென்னா, இந்த தாமரை குளத்தில் வெள்ளை கலரு ரோஸ் கலர் ரெண்டுமே இருக்கும். சூரிய குளத்தில் பார்த்தீங்கன்னா ஒன்லி ரோஸ் கலர் மட்டும்தான் இருக்கும், தாமரை பூக்குறது. ஸோ அதுவும் ஒரு சிறப்புன்னு சொல்லலாம். இதெல்லாமே ஒரு அதிசயம். ரெண்டாவது சூரிய குளம் நம்ம பேர் வச்சுருக்குறாங்க பார்த்தீங்களா, அதில் சூரியனே வெளிச்சம் வராது, சூரியனே படாத இடம் அந்த சூரிய குளம். ஏன்னா அது பாறைக்கு அடியில் இருக்குது. ஸோ நீங்கள் வந்தீங்கன்னா இங்கே இருக்கிற குளத்தையெல்லாம் நீங்கள் சுற்றி பாருங்கள். எல்லாமே ஒரு ஒரு நூறு மீட்டருக்கு இடைவெளியில் இருக்குது, ரொம்ப தொலைவுனா கிடையாது. இங்கே பாருங்கள் எப்படி இருக்குது இந்த கல் பார்த்தீங்களா, இது எப்படி தாங்கி இருக்குது பார்த்தீங்களா. இது ஒரு நுனியில் அப்படியே உக்காந்துருக்கு இந்த பாறை. இயற்கையோட படைப்பே பார்த்திங்கன்னா அது நம்ம நினச்சி கூட பார்க்க முடியாது. ஸோ இந்த மலை மேலே இது பச்சை குளம்னு சொல்கிறாங்க. ஸோ இந்த இடத்துலலாம் கோயிலோட மேக்ஸிமம் முடிஞ்ச அளவுக்கு போக முடிஞ்ச இடத்துக்கு மட்டும் போகலாம். இந்த மாதிரி கொஞ்சம் ரிஸ்க்கான இடத்துக்குனா யாரும் பக்தர்கள் வராதிங்க. ஏன்னா பாறை வந்து வழுக்கும். ஃபேமிலியோடு வர்றது நல்லது. பாருங்கள் இந்த இடத்துல பார்த்தீங்களா எப்படி இருக்குது? அப்படியே போனால் நம்ம போகக்கூடாது. இந்த ஒத்தடி பாதை வழியாகவே புல் தர பார்த்தீங்களா, இந்த வழியாகவே போயிடுது, ரொம்ப நல்லது. பாருங்கள் புல் தரை எப்படி இருக்குது பார்த்தீங்களா? இதெல்லாம் நம்ம இடுப்பளவுக்கு இருக்குங்க. இதுதான் ஆம்பூர் சிட்டி. நம்ம இப்போ போய் பார்க்க போகிறது யானை குளம். ஸோ இந்த கோயிலில் நிறைய குளங்கள் இருக்குது. எல்லாமே பார்த்தீங்கன்னா பக்கத்தில் பக்கத்துலேயே இருக்குது. மேக்ஸிமம் முடிஞ்ச அளவுக்கு நம்ம டூர் வைப்பு சேனலில் இந்த வீடியோவில் உங்களுக்கு கவர் பண்ணி காட்டுறேன். இதை பார்த்தீங்கன்னா எப்படி இருக்குது பாருங்கள், இந்த வியூ. அதான் யானை குளம். வாங்க கிட்ட போய் பார்க்கலாம். பாருங்கள் எப்படி இருக்குது பார்த்தீங்களா வியூ இங்கே. இதுதான் இந்த கோயிலோட சிறப்பு. இங்கே நிறையா குளங்கள் இருக்குது. இது வந்து யானை குளம். இது நீங்கள் ஒரு இதுவாக போய் பார்த்தீங்கன்னா யானை வடிவத்தில் இருக்கும். ஸோ அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா தண்ணியிலேயே அங்கே ஒரு புல் மாதிரி இருக்குல்ல, அது வந்து தும்பிக்கை மாதிரியும், இந்த சைடு பார்த்தீங்கன்னா யானை ஒரு வடிவெல்லாம் நம்மளுக்கு அது ஒரு இதுவாக தெரியும். ஸோ நம்ம அங்கேனா போக தேவையில்ல. பாருங்கள், இந்த கைலாசநாதர் முருகன் டெம்பிளில் இது யானை குளம், சூரிய குளம் பார்த்துட்டோம், பச்சை குளம் பார்த்துட்டோம், அப்புறம் தாமரை குளம் பார்த்துட்டோம். பாருங்கள் வியூ எப்படி இருக்குது பார்த்தீங்களா? நம்ம அங்கேருந்து தான் வரோம், யானை குளத்துலேருந்து தான் வரோம். இந்த வீடியோவை முக்கியமாக ஸ்கிப் பண்ணாத பாருங்கள். இது ஒரு அட்வென்ச்சர் மாதிரியே தான். இது அந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா ஆற்காடு நவாபு இந்த இடத்துல ஆட்சி செய்யும் போது இந்த மலை மேலே கட்டியிருக்கிறாங்க. ஸோ அது இப்போ அந்த இடம் இல்லை இப்போ. ஸோ அங்கங்கே தடையை மட்டும் தான் இருக்குது. இது மலை மேலே பூக்கிற பூ பார்க்குது நல்லாயிருக்கு. பார்த்தீங்கன்னா இது பாருங்க செவுரு.
இது போர் புரியும் போது இருந்திருக்கும். பாருங்கள் எவ்வளோ க இந்த இடத்துல இதுக்கப்புறம் உள்ளே போக வேண்டாம், ஏன்னா பாம்பு வ வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. இது மாதிரி ஸ்லிப் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அது அது நடக்கும்போது ஸ்லிப் ஆகுது. திருப்பி இங்கே இருக்கட்டும். பா, இப்போ தான் க்ரிப்பாக இருக்குது. காலில் நடந்தாதான். பாருங்கள் இந்த வியூவை சுற்றி, இந்த மலையை சுற்றி எப்படி இருப்பாங்க. எவ்வளோ மலை இருக்குது இங்கே. ஆம்பூரை சுற்றி நிறைய மலை. ஆ, இங்கேருந்து பார்த்தா முழு ஆம்பூரே தெரியுங்க. இந்த முருகன் சன்னதிலேருந்து பார்த்தா. ஆற்காடு நவாபு கட்டினது கிட்டத்தட்ட எத்தனையோ வருஷத்துக்கு முன்னாடி முகலாய பேரரசு அப்போனா ஆட்சி செய்யும் போது இது கட்டினாங்க. இங்கே பாருங்கள், நம்ம இந்த வியூவிலேருந்து பார்த்தா நம்ம தாமரை குளம் தெரியுது. இது பாருங்களேன், இங்கே ஏதோ ஒரு பெரிய ஒரு பாதுகாப்பான இது முகலாய பேரரசில் ஏதோ ஒரு கோட்டை மாதிரி கட்டி வச்சுருந்தது. இப்போ அது இல்லை. பாருங்கள், பாறை எல்லாமே இடிஞ்சு விழுஞ்சிருச்சுங்க. அங்கேருந்து விழுந்திருக்கு. அப்போ இதுக்கானாண்ட எவ்வளோ போயிருக்கும், எத்தனையோ வருஷம் ஆண்டதில்ல. ஆற்காடு நவாபு எவ்வளோ தொலைவு ஆண்டு இருக்கார். ஸோ கண்டிப்பாக இந்த வேலூர் இந்த முருகன் சன்னதி கைலாசநாதருக்கு வரணும். எப்போவுமே தனியாக வராதிங்க, அதுதான் என்னோடய அட்வைஸு. ஸோ நீங்கள் வந்தீங்கன்னா கூட யாராவது கூட்டிகிட்டு வாங்க, அதுதான் உங்களுக்கு ஒரு பாதுகாப்பு. ஏன்னா விசேஷ நாளில் பரவாயில்ல, நார்மல் டேஸ்லாம் இந்த மாதிரி டேஸ்லனா நீங்கள் தனிப்பட்ட முறையில் வந்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு பாதுகாப்பு இல்லாத மாதிரி தான் இருக்கும். ஏன்னா இங்கே அமைதியாக இருக்கிறனால ஒரு சூழ்நிலை அமைதி அந்த மாதிரி, அதை மறந்துடாதீங்க. நம்ம சேனலுக்கு வரவங்க டூர் வைப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். இது ஒரு கோயில், இது இந்த மலை மேலே தான் இருக்குது. பாருங்கள், இந்த தாமரை குளத்தில் நம்ம சுற்றிக்கிட்டு வரணும். இந்த கோயில் ரொம்ப பாலடைஞ்சு கிடக்குது இந்த கோயில், பார்த்தீங்களா?
யாருமே இல்லை, இருட்டாக இருக்குது பாருங்க. இங்கே ஓ இந்த மஞ்சளாக தெரியுது பார்த்தீங்களா, அதுதான் வந்து கன்னியம்மன் கோயில், கன்னிமார்கள். ஸோ அதை பார்த்தா உங்களுக்கு தெரியும் கன்னிமார்களை. இதுதான் இந்த கன்னிமார். நான் உள்ளே போகல, ஏன்னா கருவறையாக இருந்தாலும் நம்ம உள்ளே போகக்கூடாது. இந்த கோயில் கன்னிமார்கள் கோயில். ஸோ அதுதான் இது. இந்த மலை மேலே இருக்குது. சுற்றி எப்படி இருக்குது. இங்கே விசேஷ நாளில் தான் ஐயருங்களே வருவாங்களாம். இந்த இடம் பாருங்கள் எப்படி இருக்கு பாருங்கள், எப்படி பால் அடைஞ்சு போய். இது ஒரு ஆறு ஒரு ஆறு மாதத்துக்கு முன்னாடி தான் இது எல்லாமே சுண்ணாம்பு எல்லாம் அடிச்சிருக்கிறாங்க. ஸோ இந்த எல்லாம் அடர்ந்த காடாக இருக்குது. இங்கே ஒரு அரச மரம் மாதிரி இருக்குது, அரச மரமே தான். ஓகே, ஆயத்தம்பட்டு. இது பார்த்தீங்கன்னா ஆயத்தம்பட்டில் இருக்கிறவங்க இதை நன்கொடையாக கொடுத்துருக்குறாங்க இந்த கோயிலுக்காக. பாருங்கள் எப்படி அடர்ந்த புதராக இருக்குது பாருங்கள். இது விநாயகர். இது பச்சை குளம். பச்சை குளத்துக்கு நம்ம அந்த வியூவிலேருந்து பார்த்தோம். இப்போ இங்கே இருக்குது இந்த பச்சை குளம். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஆற்காடு நவாபு அந்த காலத்தில் ஆட்சி செய்யும் போது போர் வீரர்கள்னால் இந்த குகையில் தான் பதுங்கி இருப்பாங்களாம். ஸோ அந்த குகைக்கு தான் நம்ம இப்போ போக போகிறோம் பாருங்கள். இதுதான் இதுதான் குகை போகிற வழி. பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள். இது வரைக்கும் எந்த சேனல்லையும் காட்டியிருக்க மாட்டாங்க, நம்ம சேனலில் தான் ஸ்பெஷலாக காட்டுறோம். இந்த பாதை இந்த பாதையில் பாருங்கள் எப்படி இருக்குது. இந்த கரடு முரடு. இதுதான் குகை. பாருங்கள் எப்படி இருக்குது. இதான் குகை.
இங்கே சூரிய ஒளி கூட போக முடியாத அளவுக்கு குகை இருக்குது. ஸோ வவ்வால் பார்த்தீங்களா?
ஏதோ பேர் நிற்கும் இந்த ஹோல்ஸ் பேர் கீழே என்ன யாரும் கடை.
இந்த ஹோல்ஸில் பார்த்தீங்கன்னா படை வீரர்கள்னால் எதிரிகள் வந்து தாக்குறாங்களா அப்படின்னு பார்க்கறதுக்காக இந்த குகையை உபயோகிச்சிருக்காரு ஆற்காடு நவாபு. ஸோ அப்போ இந்த ஹோல்ஸ் வழியாக தான் பீரங்கி வச்சு பார்க்குறது எதிரிகளை சுடுறதுக்கு. பார்த்தீங்களா? இந்த குகை ரொம்ப முக்கியமான குகைங்க. இது உள்ளே போயிட்டு பார்க்கணும். ஸோ இதுதான் இந்த குகை. பார்த்தீங்கன்னா எப்படி இருக்குது பார்த்தீங்களா? ஸோ நம்ம சேனலுக்கு வரவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள் டூர் வைப் சேனலை. இது இந்த முருகன் சன்னதியாண்ட இந்த குகை இருக்குது. நீங்கள் வந்து கேட்டிங்கன்னா சொல்லுவாங்க. ஸோ இது பாதுகாப்பாக தான் வரணும். கேர்ஃபுல்லாக வாங்க, ஃபேமிலியோடு வாங்க, ஃப்ரெண்ட்ஸோடு வாங்க, தனியாக வராதிங்க. கீழே தான் நம்ம போயிட்டு வந்தோம். ஆற்காடு நவாபு எதிரிகளை போர் வாங்கும் போது இதில் தான் பதுங்கியிருப்பாங்களாம் போர் வீரர்கள் எல்லாமே. பாருங்கள், கோயிலோட கோபுரம் இதுதான். முருகன் சந்நிதி, வள்ளி தேவியானோட காட்சியளிக்கிறாரு. ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்களுக்கு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்டுக்கு ஷேர் பண்ணுங்கள். ஓகே, இதே மாதிரி நிறைய இடத்த உங்களுக்கு நான் காட்டுறேன். மழை வர மாதிரி இருக்குது. ஸோ அப்படியே மேகம் மூட்டுது. அப்படியே ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா வெயில் சூரியன், ஒரு பக்கம் பார்த்தோன்னா மேகமூட்டம். ஸோ நல்ல கிளைமேட்டு பக்காவாக இருக்குதுங்க. முருகன் அப்படிமா இதுதான் இந்த மலை மேலே இருக்கிற சுப்பிரமணிய சுவாமி சன்னதி. வள்ளி தேவயானோட முருகன் வந்து காட்சியளிக்கிறாரு. ஸோ அதுதான் கோயில்.